பெண்களுக்கு ஏற்படுற polycystic ovary disorder, polycystic ovary syndrome, அதாவது PCOD and PCOS. இது ஒரு குறிப்பிட்ட நோய் கிடையாது. வைரல் தொற்றுனாலேயோ பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாலேயோ வர்ற ஒரு விஷயமும் கிடையாது. இது பல நோயியல் அறிகுறிகளின் ஒரு தொகுப்பு தான். இந்த PCOS PCODயை 100% முழுசாக குணமாக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாது. இது பெண்கள் பருவமடைந்த பின்ன வர்ற ஒரு பிரச்சனை. ஆரம்ப கட்டத்தில் இந்த பிசிஓஎஸ்ஐயோ பிசிஓடியை பற்றியோ யாரும் பெருசாக கண்டுக்கிறதே கிடையாது. அதனால நிறைய இர்ரெகுலர் பீரியட்ஸு, பெயின்ஃபுல் பீரியட்ஸ் இதெல்லாம் இருக்கும். ஆனால் அதை பெருசாக இவங்க யாரும் கண்டுக்கிறது இல்லை. ஆனால் இது என்ன ஆகுதுன்னா, பிற்காலத்தில் அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனையை கொடுக்குது. டைப் 2 டயபெட்டிஸ் வர்றதுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாகவும் இருக்குது. உடலியல் ரீதியாக பெண்களுடைய கருப்பையில் தோன்ற கருவை உருவாக்குற கருமுட்டைகள் வெளியேற நுண் அறைகள், அதில் ஏற்படுற ஒரு நீர்க்கட்டியை தான் PCOS அல்லது பிசிஓடின்னு சொல்கிறோம். ஆரம்ப கட்டத்தில் இந்த நீர்க்கட்டிகள் ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால ஸ்கேன்லலாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரொம்பவும் அட்வான்ஸாக டிரான்ஸ் வெஜினல் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் அப்படின்ற ஒரு ப்ராசஸ் மூலியமாக கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த PCOS பிசிஓடியை ஸ்கேன் மூலியமாக பெருசாக கண்டுபிடிக்க முடியலன்னா கூட பெண்கள் அவங்களுடைய வாழ்வு முறை மூலியமாக ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மாசமாகவே வந்து சரியான மாதவிடாய் வராமல் இருக்கிறது, இல்லை அடிக்கடி மாதவிடாய் வர்றது, இல்லை மாதவிடாய் சமயத்தில் மார்பகங்கள் ரொம்ப வலிக்கிறது, மாதவிடாய் ரொம்ப அதிகமாக போகிறது, வலியோடு போகிறது, ஹிர்சுட்டிசம்னு சொல்ல போடுற முகத்தில் தாடியில் இங்கெல்லாம் மீச ஆண்களுக்கு வர்ற மாதிரியான முடி வளர்றது, வயிறு பகுதி கக்கத்து பகுதியிலலாம் முடி ரொம்ப அதிகமாக நடக்கிறது, இதெல்லாம் வந்து PCOS பிசிஓடியுடைய ஒரு அறிகுறியாக தான் இருக்கும். இந்த PCOS PCOD இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கைகள் கால்கள் எல்லாம் வந்து ஆண்களுக்கு இருக்க மாதிரியான அதிகமான முடி வளர்ச்சி இருக்கும். அது கூட ஒரு அறிகுறி தான். இந்த PCOS PCOD அப்படின்ற ஒரு விஷயத்த அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு 65-70 வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி கண்டுபிடிச்சிருந்தா கூட இது எதனால் வருது, ஏன் வருது அப்படின்னு இது வரைக்கும் யாராலையும் சரியாக சொல்ல முடியல. ஜெனட்டிக்ஸாக ஒரு காரணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த PCOS PCOD பெரிய அறிகுறிகளோ வலியோ இல்லாததுனால நமக்கு கண்டுபிடிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருக்குது. ஆனால் இந்த PCOS PCOD பெண்களுடைய ஹார்மோனை நிறைய இம்பேலன்ஸ் பண்ணி வேற சில பிரச்சனைகள்லாம் கொடுக்குது. ஹார்மோன் இம்பேலன்ஸை கண்டுபிடிக்கிற ரத்த பரிசோதனை மூலியமா ஓரளவு PCOD PCOS கண்டுபிடிக்கலாம். இரத்த பரிசோதனையில் ஃபாஸ்டிங் இன்சுலின் அதிகமாக இருக்கிறது, எப்பவுமே ரத்தத்தில் சர்க்கரை அளவுகள் அதிகமாக இருக்கிறது, ஆண்ட்ரோஜன் டெஸ்ட் மூலியமாக அந்த ஹார்மோன் அளவுகளை அளக்கிறது, வேறு சில ஹார்மோன்கள் மூலியமாக அதனுடைய அளவுகள் தாறுமாறாக இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை வச்சு நாம் PCOS பிசிஓடியை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த PCOS PCOD என்ன பண்ணுதுன்னா பெண்களுடைய பாலியல் பிரச்சனைகளை ரொம்பவும் அதிகமாக்குது.
யூஸ்வலாகவே பெண்களுக்கு ஆண்கள் ஹார்மோனான ஆண்ட்ரோஜன் கொஞ்சம் கம்மியாக சுரக்கும். ஆனால் இந்த மாதிரி PCOS PCOD உள்ள பெண்களுக்கு இந்த ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் ரொம்ப அதிகமாக சுரக்குது. அதனால அவங்களுக்கு பல சிக்கல்கள் ஏற்படுது. இந்த மாதிரி ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால அந்த பெண்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷன் நடக்குது. இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் நடக்கிறதுனால ரத்தத்தில் இன்சுலின் தேங்கி நிற்கிது. அதனால தான் மருத்துவர்கள் என்ன பண்ணுவாங்க, அவங்க சர்க்கரை வியாதிக்காரங்களா இல்லைன்னா கூட PCOS PCOD உள்ள பெண்களுக்கு மெட்ஃபார்மின் அப்படின்ற சர்க்கரைக்கு கொடுக்குற மருந்து கொடுப்பாங்க. அது அந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை அட்ரஸ் பண்ணும். ஆரம்ப கட்டத்தில் PCOS PCOD உள்ள பெண்களுக்கு இந்த மாதிரி மெட்ஃபார்மின் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு மாதவிடாய் சுழற்சி சரியாக நடக்கும். உடனடியாக சரியாயிட்டதா மாதிரியான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். ஆனால் அது உடனடியாக சரி ஆகாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த PCOD PCOS பிரச்சனை யாருக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக எடை உள்ள பெண்களுக்கு அதிகமாக வருது. விசரல் ஃபேட் அதிகமாக இருக்கிற பெண்களுக்கும் அதிகமாக வருது. PCOS PCOD இருக்கிற பெண்கள் சரியான உணவு முறையை கடைபிடிக்கணும். மறக்காம விட்டமின் D3 சப்ளிமெண்ட்ஸை ரெகுலராக எடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும். குழந்தை பிறப்பை தடுக்கும் பர்த் கண்ட்ரோல் டேப்லெட்ஸ் கூட இந்த மாதவிடாய் சுழற்சியை சரி பண்ணும். அதனால அவங்களுக்கு ரெகுலராக மாதவிடாய் வரும். ஆனால் PCOS PCODயை சரி பண்ணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஸோ PCOD PCOS இருக்கிறவங்களுக்கு கர்ப்பம் அடைகிறதுல நிறைய பிரச்சனைகள் வரும். மாதவிடாய் சுழற்சியில் நிறைய பிரச்சனை வரும். ஸோ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சரியான பேலியோ உணவு முறையை கடைபிடிச்சு அங்கே சொல்கிற விட்டமின் D3 சப்ளிமெண்ட்டையும் சேர்த்து எடுத்துக்கிட்டாங்கன்னா மிகச்சிறந்த பலன் அடையலாம். அதுக்கு நிறைய உதாரணங்கள், எடுத்துக்காட்டுகள் இருக்காங்க.